இது வந்து கல்முனை சவளக்கடை பிரதான வீதியில் நட்பட்டி முனைன்னு சொல்கிற இடம். இந்த இடங்கள்லேயும் அநேகமாக எல்லா வியாபார நிலையங்களும் நிறைய இருக்குது. இதில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று இருக்குது வலது பக்கத்தில். இந்த இடங்களில் அநேகமாக பின்னேரங்களில் வடை, மற்றது சம்சா, இந்த அப்படியான சோட்டிட்ஸ் ஐட்டங்கள் கூடுதலாக விற்கிறவங்க. இதில் இடது பக்கத்தில் ப்ரைவேட் கிளினிக் சென்டர் ஒன்று இருக்குது. இங்கே வந்து சேனை குடியிருப்பு, அதில் ஸ்கூல் ஒன்று இருக்குது.
எப்படா பைக்கல் சோமா இருக்கலாம். இந்த சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன்டாப்பா. இதால நீங்க ஒன்றும் குறைய போறது இல்லையே. உங்களோட கையலால தட்டி ஒரு சப்ஸ்கிரைப்பை கொடுங்களேன்.
இந்த இடங்களில் கூடுதலாக அந்த மரக்கறி சின்ன சின்ன வீட்டு தோட்டங்கள் மாதிரி செய்து இந்த வீதி ஓரங்களில் கொண்டு வந்து வச்சு விற்கிறவங்க கூடுதலாக. இந்த வயசான அம்மா மாரெல்லாம் கொண்டு வந்து இந்த வீதி ஓரங்களில் வச்சு விற்பாங்க. கீரை, பைத்தை, வெண்டி, கத்தரி அப்படியான அந்த உள்ளூரில் உற்பத்தி செய்கிற வீட்டு தோட்டத்தில் செய்கிற பயிர்கள் இந்த ஏரியாவில் கொண்டு வந்து வீதி ஓரங்களில் வச்சு விற்கிறவங்க. இதுதான் கிட்டங்கி பாலம். மாரிகாலம் தொடங்கினா இந்த ஏரியா எல்லாம் தண்ணியில் அப்படியே தாண்டு போயிடும். இந்த பாலம் மட்டும் மேலால் தெரியும். பாலத்துக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் அப்படியே தண்ணியில் தாண்டு போயிடும். இதால் எல்லாம் சரியான தண்ணி ஓடுறது. மாரி காலத்தில் மழை கூடின நாட்களில் அநேகமாக இந்த வீதியெல்லாம் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு தான் இருக்கும் கூடுதலாக. இந்த வீதி இங்கால சென்ட்ரல் கேம்ப், மற்றது கொக்கட்டி சோலைக்கெல்லாம் இதால் போகலாம். கொக்கட்டி சோலை, சொறிக்கல்முனை, வீரமுனை, சம்மாந்துறை எல்லா இடத்துக்கும் இந்த ரோட்டால் போய்க்கொள்ளலாம். அதால் இது கொஞ்சம் அதிக பயன்பாட்டில் இருக்கிற வீதி ஒன்று தான் இது. அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கப்படுற நாட்களில் இந்த இடமெல்லாம், இந்த இப்போ நான் போய் கொண்டிருக்கிற இடமெல்லாம் மூழ்கிடும் தண்ணியில். இந்த இதால் திரும்பினீங்கன்னு சொன்னால் மண்டூருக்கு போகலாம். இதில் பிரதேச செயலகம் இருக்குது, நாவிதன்வெளி. இங்கே சமுத்தி அலுவலகம் அப்படி அதோடு சேர்ந்த திணைக்களங்களும் இது கிட்ட கிட்ட இருக்குது. இங்கால எல்லாமே வயல் செய்கிற இடம்தான். அதில் ரெண்டு போகவும் வயல் விதைப்பாங்க. இந்த ரோட்லாம் ரெண்டு வாகனங்கள் வந்து விலத்துறதுன்றதெல்லாம் சரியான கஷ்டமான சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அவ்வளோ ஒடுக்கமான பாதை. இது எல்லாமே வயல் செய்கிற இடம்தான். இதில் ரைஸ் மில் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வலது பக்கத்தில். இங்கே இதில் வார சந்தி தான் சவளக்கடை சந்தி. இதால் வலது பக்கம் திரும்பினா மண்டூருக்கு போகுது. நேராக போனால் சென்ட்ரல் கேம்ப் சடையந்தலாவை போகலாம். இதால் போனீங்கன்னு சொன்னால் சொறிக்கல் முனை, சம்மாந்துறை, வீரமுனை இந்த சைட்டு போகலாம்.
காலையிலையும் மாலையிலையும் கூடுதலான போக்குவரத்துகள் இந்த வீதியில் இடம்பெறுறது. இந்த நேரங்களில் அநேகமாக போக்குவரத்து குறைவு, பகல் நேரம். இது நிறைய நாளைக்கு முதல் எடுத்த வீடியோ. இப்போ இந்த ரோட்டெல்லாம் டெவலப் பண்ணிட்டாங்க. இதில் கோயில் ஒன்று இருக்குது, இங்கே சர்ச் ஒன்று இருக்குது. இந்த இடம் குளனி என்று சொல்லி சொல்கிறவங்க, சரியான பேர் எனக்கு தெரியாது. இந்த காலத்தில் இந்த இடங்கள்லாம் இப்போ கூடுதலாக கடைகள் எல்லாம் வந்துட்டுது. இது எடுத்த நேரம், வீடியோ எடுத்த நேரம் இந்த இடங்களில் கடைகள் குறைவு தான். இந்த வீதி போடப்பட்ட பிறகு இந்த இடம் கொஞ்சம் அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு. சம்மாந்துறையிலிருந்து கல்முனைக்கு அல்லது களுவாஞ்சிக்குடிக்கு பார ஊர்திகள் கூடுதலாக போகிறேன்னு சொன்னால் இந்த ரோட்டால் தான். என்னென்னு சொன்னால் கல்முனை சாய்ந்த மருது சைட்டால் போகிறேன்னு சொன்னால் சரியான வாகன நெரிசல். அதால் இந்த உள் வீதியை தான் கூடுதலான பார ஊர்திகள் பயன்படுத்துகிறது. இந்த எரிபொருள் தாங்கிய லொரிகள் மற்ற அந்த டிப்பர் அதெல்லாம் கூடுதலாக இதால் தான் போய் போக்குவரத்து.
இந்த இடத்துல இதில் இருக்கிற சர்ச்செல்லாம் இப்போ கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்காங்க. இதுதான் இனி வர இடம் தான் சொறிக்கல்முனை. இங்கேயும் ஒரு பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. இந்த ரோட்டில் நேராக போனீங்கன்னு சொன்னால் சம்மாந்துறைக்கு போகுது. வீரமுனை, சம்மாந்துறை அந்த சைடெல்லாம் போகலாம். நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.